மகா இன்னைக்கு என்ன ஃபுட்னு பார்த்தீங்கன்னா, தோசை, காலையில் உள்ள சிக்கன் கறி, அது கூட சாம்பார். போலீஸ் சம்பவம். சாம்பார், சிக்கன் கறி, தோசை, சரி டேஸ்ட்டு கேட்டலா. சிக்கன் கறி பின்ன சொல்லாண்டா, அருமையான டேஸ்ட்டு. ஆனால் வீடியோ அது இல்லை. ஏன்னா பயமுள்ள பாருங்க, K7 YouTube சேனலை பார்த்துட்டு இருக்கேன். டிவியை போட்டால் போதும், சாப்பிடிய மாமா என் வீடியோ போடுங்கன்னு சொல்லி மனுஷனை இருக்க விட மாட்டான் மக்களே, இருக்க விட மாட்டான். இருந்து பாக்க பாருங்க, ஃபுல்லாக இருந்து பார்த்துட்டு இருக்கேன். நானும் வீடியோ எடுத்து போடுவேன். ஒரு நாளாவது எனக்கு வீடியோ எடுத்து போட்டிருப்பானா இவன்? சீ, பார்த்துருப்பானா இவன்?
யாரு அது? யாரு அது? யாரு இது? யாரு? மாமாயா?
எங்கெல்லாம் பணம் இருக்குன்னு என்னடா சாமி, நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான் இருக்குல்ல, ஏழையா இருக்கு.
வேற மாதிரி.
இந்த வாருங்க மகளே.